குறைவானதை பொருந்தி வாழ்ந்து வறுமைக்கான தயாரிப்பில யார் இருக்கிறாரோ அவர்தான் தான் முத்தத்தி தக்குவாவோடு ஒருவர் வாழ்ந்தால் மஹ்ரஜா அவருக்கு பல வழிகளை எல்லாம் காத்துகிறார் ஒரு வழி அல்ல இரையச்சத்தோடு வாழ்பவர்களுக்கு ஒரு வழி அல்ல பல வழிகளை எல்லாம் இறையற்றத்தோடு வாழ்ந்தார்கள் உலகத்தில் இருக்கிற எல்லா பொருட்களும் அவர்களை பயந்து வாழ்ந்ததாக அதிகள் சொல்லும் மனுஷன் மட்டும் உமர பயப்பல்ல பூமி பயந்ததே நடுங்கிய பூமியிலே வானை பாய்ச்சினார்கள் உமர் என்ன பூமியை நடுங்குகிறாள் பூமி ஆட்டத்தை நிறுத்தியது செல்லுகிற காற்றிடத்திலே உத்தரவை கொடுப்பார்கள் உமர் யார் சாரி படை எங்கோ இருக்கிற படைக்கு உமரின் சொல்லை எடுத்து செல்கிறதே காற்று உமருக்கு வழிபட்டதே நெருப்பு உமருக்கு வழிபட்டதே அதற்கு காரணம் தக்குவா தக்வா இருந்தால் பட வழிகளையும் தவணுவாங்க இரண்டாவது நிவாரணம்

விடுதலையை வழங்குகிறான் சந்தோஷத்தை எவ்வளவு நெருக்கடி இருந்தாலும் அதை அல்லாஹ் நீக்குவான் இரண்டு வழிகள் இஸ்தேபா செஞ்சா எவ்வளவு கவலை இருந்தாலும் அல்லாஹ் நீக்குவான் எவ்வளவு பொருளாதார நெருக்கடி இருந்தாலும் அல்லாஹ் போக்குவான் அதனால காலைமான இஸ்தேபா செய்வது என்ன கடினமான வேலையா காலையில ஒரு நூறு தடவை அஸ்தோபிருல்லா சொல்வது இரவு நேரத்தில் ஒரு நூறு தடவை அஸ்தோபிருல்லா சொல்வது கடினமான வேலையா ஆனால் அந்த அத்தோபிருக்கு உயிரோட்டம் இருக்க வேண்டும் டிவியை பார்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு அஸ்தோபி அஸ்தோபுருல்லா என்று உரட்டு வார்த்தைகளால் சொல்லிவிட்டு செல்வதற்கு பெயர் அசோபிருல்லா அல்ல நான் சொல்லுகிறேன் இந்த அஸ்தோபிள் மூவாயிரம் தடவை அசோபிள்ளா சொல்ல வேண்டியதா போயிடும் அந்த நோக்கத்தில் இருக்கக்கூடாது என் பாவத்தை உண்மையிலேயே அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே அஸ்தோபிருல்லா கேள்வி இது இரண்டாவது வழி மூன்றாவது வழி மார்கம் சொல்லும் பெருமானார் சொல்லுவார்கள் என்பதிலே தொண்ணூத்தி ஒன்பது நோய்களுக்கு மருந்துண்டு என்றார்கள் பெருமானார் இல்லாவில்லா இல்லா அழி கொள்ளாமயும் என்ற வார்த்தையில தொண்ணூத்தி ஒன்பது நோ நோய்களுக்கு மருந்துண்டு ஐசருவா அதுல குறையோனது என்ன தெரியுமா அல்ஹம் கவலைக்கு இதுல மருந்து என்றாரு இப்ப கவலை என்ற நோய் தான் நோயிலேயே பெரிய நோய் குமரணி அல்லாவுத்தலா அறிவரி அல்லாவுத்தலா சொன்னார்கள் அல்லவா உன்னுடைய பெற்றோருக்கு கவலையை கொடுத்து விடாதே என்று சொல்லுவார்கள் புரிய கவலை என்ன பெரிய நோயா என்று கேட்கிறாரு கவலை என்ன பெரிய நோயா அதற்கு அலி சொன்னார்கள் நீ நினைக்கலாம் மலைதான் பெரியது என்று நினைக்கலாம் மலையை விட பெரியது இரும்பு அதை உடைத்து விடுகிறது இரும்பை விட கடினமானது நெருப்பு அதை உருக்கி விடுகிறது நெருப்பை விட கடினமானது தண்ணீர் அதை அணைத்து விடுகிறது தண்ணீரை விட கடினமானது மேகம் அதை உயர்த்தி விடுகிறது மேகத்தை விட கடினமானது காற்று மலையாக இறக்கி விடுகிறது காற்றை விட கடினமானவன் மனிதன் அதை தேக்கி வைக்கிறான் மனிதனை விட கடுமையானது போதை போதை மனிதனை மிகைக்கிறது போதையை விட கடினமானது தூக்கம் தூக்கம் போதையை மிகைத்து விடுகிறது தூக்கத்தை விட கடினமானது கவலை அந்த கவலை தூக்கத்தை கெடுத்து விடுகிறது படைப்பில் கடினமானது கவலை கவலைக்கு மருந்து நான் ஆனால் பெருமானா சொன்னார்கள் தொண்ணூத்தி ஒன்பது ரொம்ப கம்மியான நோய் கவலை பாதையை விட பெரிய தொண்ணூத்தி எட்டு நோய்களுக்கு எதில் மருந்துண்டே

காணாது போய் விட்டான் அதனால ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் போய் கேளுங்க என்ன அந்த அம்மா அனுப்பி வைக்கிறார்கள் அபூ மாலிக்குல் அஷ்ஹி ரழியல்லாஹு என் மகன் அரிவானியான மகன் சம்பாதித்து கொடுக்கிற மகன் எப்படி போனான் என்று தெரியவில்லை நாயகமே என்ன செய்வது என்று கேட்கிற பொழுது ஹுமான் நபிகள் கோமான் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் லாஹௌல வலா குவத்த இல்லா எங்க மாய் வந்துவாங்க என்ன நாயகமே என்று கேட்கவில்லை அந்த மனைவி கிட்ட சொன்னாங்க நம்ம மனைவி கிட்ட போய் இப்படி சொன்னா என்ன ஆகும் இல்ல லாகோல சொல்லிட்டு உட்காந்துருந்தா மகன் வந்துருவானா போய் தேடியா வீட்டுக்குள்ள லாகோல சொன்னா மனைவி வந்துருவான் மகன் வந்துருவானா காவல்துறை இடத்திலே சென்று சொல் வீட்டுக்குள்ளே நுழைய விட மாட்டா நிறைய கணவன்மார்கள் பயத்தை வெளியாளையில கணவன்மார்கள் நிறைய உண்டு வீட்டுக்குள்ள போனாவே இடி விழுந்துருது ஆனால் அந்த பெண்மணி கேட்டார்கள் லாகோல அதிகமாக சொன்னார்கள் இரண்டு பேர்களும் சொன்னார்கள் ஒரு நாள் அது காலையிலே மகன் வந்து கதவை தட்டுகிறார் கதவை தொடர்ந்தா மகன் மகனுக்கு பின்னாடி ஒரு நாலாயிரம் ஆடுகள் இருக்கிறது இடத்துல அப்படியே சந்தோஷத்துல எல்லோரும் சொல்லுகிறார்கள் இவர் செல்ல செல்ல ஆடும் சேர்த்து வருகிறது நாயகம் பார்க்கிறார்கள் மகனையும் பார்க்கிறார்கள் நாலாயிரம் ஆடுகள் ஆட்டையும் சேர்த்து கொடுத்து விட்டு அப்பா நடந்த கதை என்னப்பா என்று பெருமானார் சதல்லா அலைவசல்லமன் அவர்கள் கேட்கிற பொழுது நான் அந்த மகன் அழகாக பதில் சொன்னார் என்னை பிடித்துக் கொண்டு கொள்வதற்காக குறை குஃபார்கள் என்னை பிடித்துக் கொண்டு சென்றார் அந்த மாதம் அசுகுருள் ரஜபுமாக கொள்ளக்கூடாது அது அரபுகளுடைய கண்ணியமான மாதங்களில் ஒன்று ரஜம் அதுல கொலை செய்ய மாட்டான் குடிக்க மாட்டான் சீட்டாட மாட்டான் அந்த காலத்தில் இந்த மாதம் முடிகிற வரை இவனை பாதுகாக்க வேண்டும் எனக்கு எனக்கு ஒரு பாதுகாவலர் போட்டு எனக்கு வேலை ஆடு ஆடு மேய்க்கிற வேலை நான் இரவு நேரத்திலே படுத்திருந்தால் கூட பாதுகாவலர் என்னை கவனித்துக் கொண்டே இருப்பான் இப்படியே காலங்கள் ஓடியது ரஜம் முடிவதற்கு ஒரு சில நாட்கள் தான் உண்டு இந்த நேரத்தில் என்னை பாதுகாப்பவன் குடித்து விட்டு தூங்கினான் அதை பயன்படுத்திக் கொண்டு நான் தப்பித்து ஓடி வந்தேன் ஓடி வந்து மதினாவினுடைய எல்லைக்குள் நுழைகிற பொழுது திரும்பி பார்த்தேன் நான் வளர்த்த ஆடுகள் நான் மேய்த்த ஆடுகள் நான் ஓடுவதை பார்த்துவிட்டு பின்னால் ஆடுகளிலும் ஓடி வந்திருக்கிறது எனக்கு தெரியவில்லை பின்னர் ஆடுகளும் ஓடி வந்து எனக்கு தெரியவில்லை அதனால் தான் ஆறாயிரம் ஆடுகளோடு நான் வந்து சேர்ந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற பொழுது பெருமானா பணிவசல்லும் சொல்லுவார்கள் என்ன பாடுபடுத்தி இருக்கிறது இழந்த பொருளை பெற வேண்டுமா சரி சில பசிரியன்கள் அழகாக எழுதுவார்கள் ஒருத்தருக்கு கடன் கொடுத்து வரவே இல்லை கடன் பல ஆண்டுகள் ஆகிவிட்டது வரவில்லை லாகவல வளர்ப்பு ஓதி பாருங்கள் வருகிறதா இல்லையா என்னமோ பச்சிரியுங்கள் அழுத்தமாகச் சொல்லுவாரு சில வீடுகள்ல நீங்கா கொல்லைகள் இருக்கிறே லாகவனவரா பூவாவை பாருங்கள் தீறுகிறதா இல்லையா தொண்ணூத்தொம்பது நோய்களுக்கு நிவாரணம் என்றால் சாதாரண வார்த்தையா பெருமானார் எவ்வளவு பெரிய மந்திரச் சொல்லை நமக்கு கொடுத்துருக்காரு எவ்வளவு பெரிய மந்திரச் சொல்லை பெருமானா கொடுத்திருக்கிறாரு நாலாவது லா இலாரை இல்லா அந்த சுபகான இன்னி இனி குத்துமிழம்பாரு உடல் ரீதியான கஷ்டங்களுக்கு அழகிய நிவாரணம் அது வரும் அதீசுகளில வரும் இருசரகி செல்லாம அவர்கள் மீன் வயிற்றுக்குள்ளே சென்றதற்கு பிறகு இந்த வார்த்தையை ஓதுவதை மலக்கள அண்டாவிடத்திலே சொல்லுகிறார்கள் யா அல்லாஹ் பூமியிலே சில சட்டங்களை கேற்றிக்கறோம் ஓதுகிற குறளை கேற்றிக்கறோம் ஆனால் ஆள் கடலிலிருந்து ஒரு சப்தம் எழுகறது யா அல்லாஹ் லா இலாஹ அந்த சுபஹானக்க இன்னி குன்ตุ மின் அல் உன்னை தவிர வேற யாருமே கிடையாது நீதான் பரிசுத்தமானவன் நான் அநியாயக்காரன் என்ற ஒரு குரல் மேலே எழுகறது யா அல்லாஹ் அந்த குரலுக்கு சொந்தக்காரர் யார் நாயிலே என்ற அல்லாஹ்விடத்திலே கேட்கிற பொழுது மீன் வைத்துக்கொண்டிருக்கிற யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தான் அந்த மனிதன் என்று பெருமானே

ஆயத்தில் அல்ல யூனசரை வரலாறு சொல்லிட்டு வரும் முக்மினின் என்று சொல்லுகிறான் அல்ல இந்த வார்த்தையை முமினின்களுக்கு நாம் வெற்றியை கொடுக்கிறோம் என்று சொல்கிறான் அல்ல உடல் ரீதியான கஷ்டங்கள் மன ரீதியான கஷ்டங்கள் இதெல்லாம் நீங்குவதற்கு லாகிலாக இல்லா அந்த சுகானத்தை இன்னி கொடுத்துடம்பாடுமீன் என்பதை விட சிறந்த மருந்து இருக்க முடியாது வரலாற்று ரீதியாக எழுதுவார்கள் சில இமாம்கள் சொல்லி காட்டுகிறார்கள் அதுல குறிப்பா இமாம் ஷாபிர் அம்மத்துல்லா அலையும் சொல்லுகிறார்கள் குழந்தை இல்லாதவன் குழந்தை இல்லாதவன் இரவு நேரத்தில் உறங்குகிற பொழுது நான்கு ரக்காத்து தொழ வேண்டும் முன்னால் இரண்டு ரக்காத்து தொழுது விட்டு முன்னூறு முறை

பகிரங்கப்படுத்துகிறது ஆனால் ஏற்பதற்கு ஆள் இல்லை ஆயிரம் ஆயிரமாக நாங்கள் மருத்துவமனையிலே கொடுப்போமே தவிர மாணவி சொன்ன மந்திர சொல்லை பயன்படுத்த தயாராக இந்த சமுதாயமே எவ்வளவு அற்புதமான ஐந்தாவது ஒரு முறையை மார்க்கம் சொல்லி காட்டுகிறது நபி யாப்பு வலையலாம் மகனை தொலைத்த கவலை மகன ஓனாய் கொண்டு விட்டது என்றல்லவா சகோதரர்கள் சொல்லிவிட்டார்கள் மக மூத்த போனாரா இல்லையா இந்த சிந்தனையே வல்ல யாக்கு அலகி யாக்கு அலகி செலாம் மலக்குள் மௌத்தை சந்திக்கிறார்கள் மலக்குள் மௌத்தை நபிமார்கள் முன்னால் சந்தித்து இருக்கிறார்கள் மலக்குள் மௌத்தை சந்தித்து கேட்கிறார்கள் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சந்திக்கிறாங்க மலக்குள் மௌத்தம் பல தடவை சந்தித்து இருக்கிறார்கள் கேட்கவில்லை நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னால் மலக்குள் மௌத்தை சந்திக்கிற பொழுது திடீர் என்று ஒரு கேள்வி என் மகை யூசுப்பு உயிரோடு இருக்கிறாரா அல்லது கைப்பற்றி விட்டீர்களா ஏனென்றால் எல்லா லிஸ்ட் உங்கள்கிட்ட தான் இருக்கு ஐம்பத்தி நாள் வரைக்கும் எவெவன வாங்கணுமோ அதுக்கும் தான் இருக்கு எவெவன வாங்குனீங்களோ அதுக்கும் தான் இருக்கு அதனால என்னுடைய மகன் உயிர் போய் விட்டதா அல்லது இருக்கிறதா அதற்கு மலக்க மூத்தவர்கள் ஒரு நிவாரணத்தையும் கொடுத்தார்கள் உங்களுடைய மகனுடைய ரூகமா கவிழ்த்தும் நான் அந்த ரூகை கைப்பற்றவில்லை என்று சொல்லிவிட்டு சூசகமாக ஒரு துவாவை சொல்லி காட்டுகிறார் யாக ரூப் லாயல் கதே வாபதா

அடுத்த நாள் யூசுப் அலி இஸ்லாத்தினுடைய சட்டை தந்தைக்கு வந்ததே நான் ஹயாத்தாகத்தான் இருக்கிறேன் என்று பிறகு தந்தை புறப்பட்டு சென்றார்கள் கண்டார்கள் அரச கோணத்தில் இருப்பதை பார்த்து மகிழ்ந்தார்கள் எவ்வளவு சின்ன வார்த்தை பல நாள் பிரிந்தவர்களை ஒன்று சேர்ப்பதற்கு இதை விட ஏற்ற வழி இல்லை என்று எழுதுகிறார் இன்னைக்கு காலத்துல பார்த்தா அப்பனை பிரிஞ்சு மகனை பிரிஞ்சு அப்பன் மகனுக்கெல்லாம் ஆசை தந்தையை பார்க்க வேண்டும் என்று மகனுக்கே ஆசை இருக்கும் போது பெற்றோருக்கு இருக்காதா பெட்ட மனம் வித்தல்லவா அவர்கள் ஆனால் இடையில ஏதோ சில காரணங்களால் பிரிவினைகளால் பெற்றோர் மகனை பார்க்க முடியவில்லை மகன் பெற்றோரை பார்க்க முடியவில்லை இந்த சூழல்கள் இது நீங்க வேண்டுமா இதை ஓதுங்கள் அல்லூஃப் என்களூ சீகா ஆறாவது ஒரு அற்புதமான வழியை மார்க்கம் சொல்லி தருகிறது சிறைச்சாலைகளிலே சிக்கினார்கள் அநியாயமாக போடப்பட்டது இன்னைக்கு சிறைச்சாலையில இருக்கிறவங்க எல்லாம் பெரும்பாலும் அப்படித்தான் இருக்கிறாங்க அதற்கு ஒரு சிறந்த ஆதாரம் யூஸ் யூசுபலகி சலாத் மசலாமன் அவர்களை காட்டலாம் நம்மால எதுல மெஜாட்டியா இருக்கிறாங்களோ இல்ல இதுல மெஜாரிட்டியா இருக்கிறாங்க சதவிகிதத்தை விட அதிகமாக இருப்பது சிறைகளை யூசுபலிகி இஸ்லாம் சிறையில் இருக்கிற பொழுது ஜிப்ரீல் அளகி சலாம் அவர்கள் கற்றுக் கொடுத்தது சிறையில் இருந்து விடுதலை வேண்டுமா யா சாஹிப் யா வாழின மகலூ என்பதை ஓதி வாருங்கள் சிறையில் இருந்து விடுதலை கிடைக்கும் ஓதினார்கள் விடுதலை கிடைத்தது அதே நூல்கள் சொல்லி தருகிற பாடம் இன்னொரு வழியை பெருமனார் செல்ல படிவேசலும் ஏழாவதாக சொல்லுவார்கள் கனிமாத்துள் பரஜ் இந்த வார்த்தைக்கு பேரே கனிமாத்துள் பரஜ் சந்தோஷமாக இருப்பவர்கள் ஓத வேண்டிய வார்த்தைகள் நோயே வல்ல ஒருத்தருக்கு நோய் வரக்கூடாதுன்னு இருக்கிற உன் தெற்காப்பு என்று சொல்லுகிறார்கள் அல்லவா இன்றைக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து எடுத்துக் கொள்ளுங்கள் முன் தற்காப்பு செய்து கொள்ளலாம் உடல் ரீதியாக எல்லா பக்கம் மருத்துவமனைகளில் எழுதி போட்டிருக்கிறார்கள் ஆனால் மார்க்கம் சொல்லுகிறது மார்க்கம் நிமிடம் கூட தேவைப்படாது மூன்று நிமிடம் கூட இதை ஓடிக்கொள்ளுங்கள் உங்களுக்கு தற்காப்பு களிமாத்து கஷ்டமே இல்லாமல் சந்தோஷமாக வாழ சில வழிகளை அழியே உங்களுக்கு நான் சொல்லி தரட்டுமா என்று மருமகனுக்கு மாமனார் கேட்கிற வார்த்தை

اعوذ بعزه الله وقدرته من என்ற வார்த்தையை சொல்லி எந்த இடத்துல ஏழு முறை ஓதி எந்த இடத்திலே வேதனை இருக்கிறதோ அங்கே தடவினால் வேதனை நீங்கி போய்விடும் இவ்வளவு அற்புதமான மருத்துவத்தை மாணவி சலல்லா பணிவசல் இந்த சமுதாயத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள் பெருமானாருக்கு ஏதாவது கஷ்டம் வந்து விட்டது என்று சொன்னால் ஜிப்ராஹிம் அலி இஸ்லாம் வந்து பெருமானார் இடத்திலே சொல்வார்களாம்

கடைசியா பெருமானார் இந்த பெண்கள் அதிகமா வேலை செஞ்சு கலைப்பா இருக்கிற பொழுது எவ்வளவு அழகாக பெருமானார் அழகான மருத்துவத்தை கட்டி தருகிறார் யோகா மருத்துவம் எவ்வளவு அற்புதமாக சொல்லுகிறார்கள் கலைத்து போய் இருக்கிற பாத்திமா பேரே தஸ்பீக பாத்திமா காலையிலும் மாலையிலும் ஓதுகிறோம் அல்லவா சுபானல்லாம் முப்பத்தி மூணு தடவை அல்கந்திரிலாம் முப்பத்தி மூணு தடவை அல்லாஹ் முப்பத்தி நான்கு முறை ஓதுகிறோம் அல்லவா இதுல எவ்வளவு பெரிய தத்துவம் இருக்கிறது எவ்வளவு யோகா முறைகள் இருக்கிறது காலையிலும் மாலையிலும் ஓதுகிற பொழுது இன்றைக்கு யோகா ஆசிரியர்கள் சொல்லுவார்கள் சோம்பலை அகற்றி விடும் இந்த விரல் முடிச்சுக்கில்ல ஓதுறவல்லவா இதை தொடுகிற பொழுது முறை வெறும் பண்றான் நோய் நீங்குகிறது இந்த டச்சிங் முறைகளா ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் ஓதுகிற பொழுது கவலை நீங்கிவிடும் விடும் களைப்பு போய்விடும் பாத்திமா அடிமையை கேட்டு வருகிற பாத்திமாவிடத்திலே களைப்பு போய் வரது தன் அடிமையை வழங்கவில்லை அழகான மருத்துவத்தை வழங்கினார்கள் மாணவி அம்மா உனக்கு அடிமைகள் தேவையில்லை அம்மா நீ இதை ஓதிக்கொள்ள அம்மா என்றார்கள் பாத்திமா ஓதினார்கள் கவலை இல்லாமல் வேலை செய்தார்கள் கடைப்பில்லாமல் ஓயாது வேலை செய்தார்கள் அதற்கு காரணம் தஸ்மீகே பாத்திமா அதனால பெண்களிடத்தில் ஒரு பெரிய வேலை இல்லை தஸ்மீகே பாத்திமாவை ஓதிக்கொண்டார் கஷ்டங்கள் நீங்குவதற்கு வழி அது அல்லாதில்ல மனிதனுக்கு கஷ்டத்தை கொடுப்பதில்லை ஒரு கஷ்டம் இருந்தால் அதற்கு இரண்டு சந்தோஷங்களை எல்லாம் வழங்குகிறான் அப்படியே யாருக்காவது கஷ்டம் இருந்தால் அதை நீக்குவதற்காக எதிர்பார்த்திருப்பது கஷ்டம் நீங்க வேண்டும் என்று எதிர்பார்த்திருப்பதை அதுதான் வணக்கத்திலேயே சிறந்த வணக்கம் என்று பெருமானார் சொல்லி இருக்கிறார்கள் கஷ்டம் நீங்குவதற்கும் ஏராளமான வழிகளை கடைபிடிக்க சொல்லி இருக்கிறார்கள் இதை கடைபிடித்து கஷ்டத்திலிருந்து நீங்கி சந்தோஷமாக வாழுகிற வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாகி தனவர்கள்